ஜப்பானில் சோஜி மோரிமோட்டோ அப்படிங்கிறவர் வருஷத்துக்கு 70 லட்சம் ரூபாய் வேலை செய்யாமல் சம்பாதிக்கிறாரு அப்படின்னு கேட்குறதுக்கே ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குல்ல. அவர் அப்படி என்ன தான் அங்கே வேலை செய்கிறாரு ஜப்பானில் அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. சோஜி மோரிமோட்டோ இவர் 2018 வரைக்கும் ஒரு நிறுவனத்தில் வேலை செஞ்சுருக்காரு. ஆனால் அந்த நிறுவனத்தில் சில பிரச்சனைகள், அந்த பிரச்சனை காரணமாக அவர் அந்த நிறுவனத்தை விட்டு வெளியே வந்துட்டார். ஆனால் அங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, இவர் எவ்வளோ தான் வேலை செஞ்சாலும் வேலை செய்யலை வேலை செய்யலைன்னு அவர் மேலே ஒரே குறை. இந்த குறை சொல்கிறதுனால அவருக்கு பிடிக்காமல் அந்த நிறுவனத்தை விட்டு வெளியே வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன வேலை செய்யலாம் அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு இருந்த சமயம் இவருக்கு ஒரு புது யோசனை ஒன்று உருவாயிருக்கு. அப்படின்னும் போது என்ன யோசனை அப்படின்னா, நம்ம கஷ்டப்பட்டு நமக்கு வேலை செஞ்சு கெட்ட பேர் தான் கிடச்சிச்சு. அப்போ நம்ம வேலை செய்யாமல் சம்பாதிச்சு இந்த உலகத்தில் இந்த நான் வாழ்கிற இந்த வாழ்க்கையில் ஒரு சாதிக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணத்தை அவருக்குள்ளே விதைச்சிருக்காரு. இந்த எண்ணம் தான் அவரை இந்த அளவுக்கு பிரபலமாக்கி வருஷத்துக்கு 70 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு வச்சுருக்கு. அப்படி அவர் என்ன வேலை செய்கிறாரு அப்படின்னா, யாருக்காவது பேச்சு துணைக்கு ஆள் இல்லைன்னா இவரை கூட்டிகிட்டு போயிடலாமா. அப்படி கூட்டிகிட்டு போனால் ஒரு 2 மணி நேரத்துக்கு 5000 ரூபாயிலிருந்து 16,000 ரூபாய் வரைக்கும் அவர் சம்பளமாக கேட்குறாரு. அப்படின்போது இவருடைய பேச்சு, இவருடைய நடவடிக்கை எல்லாமே வந்து மக்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்குது. அதாவது ஒரு காதலர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா, இன்றைக்கி நான் காதலியோட நான் டேட்டிங் போக முடியலை, காதலியோடு நான் இன்றைக்கி வெளியே போக முடியல அப்படின்னா இந்த சோஜி மோரமோட்டோவை அனுப்பிடுவாங்களாம். அவர் போய் நல்லா டைம் பாஸ் பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட நல்லா பேசிட்டு வருவாராம். இதுதான் இவருக்கு வேலை. தனிமையாக இருக்கிறோன்ற உணர்கிற நிறைய பேர் இவரை வீட்டுக்கு கூப்பிட்டு, நீங்கள் இன்றைக்கி என்னோடய 2 மணி நேரம் ஃபஸ்ட் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், ஒரு 5 மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட தன்னுடைய மனசில் இருக்கிற கஷ்டத்தெல்லாம் அவர்கிட்ட சொல்லி ஷேர் பண்ணிப்பாங்களாம். இவர் நல்ல இவங்களோட மிங்கிலாகி நல்லா பேசுகிறது, இவர் சில ஆலோசனைகளெல்லாம் கூட அவங்களுக்கு கொடுக்குறதா தகவலும் சொல்கிறாங்க. அப்படின்னும் போது எந்த வேலையுமே செய்யாதவங்க ஒரு வீட்டு க்ளீன் பண்ணணுன்னா கூட க்ளீன் பண்ணும்போது தனியாக இருந்துக்கிட்டு வீடை க்ளீன் பண்ணால் போர் அடிக்குமே, பேச்சு துணைக்கு யாராவது இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க கூட அவரை புக்கிங் செஞ்சு கூட்டிகிட்டு போயிடுறாங்களாம். இப்படி படு பிஸியாக இருக்குது அவர் இருக்காராம் இந்த வேலையில். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கே 1000 பேர் இவரை வந்து புக் பண்ணிடுறாங்களாம். இப்போ இவர் பிரபலமானதுனால இன்னும் அதிகமாக அவருக்கு கஸ்டமர்கள் வராங்க அப்படின்னு சொல்கிறாரு இந்த சோஜி மொரமோட்டோ. இவருடைய வேலையே மற்றவங்கள பேச வச்சு அவங்கள பேச வைக்கிறது, அவங்க தனிமையை வந்து மாற்றுறது அப்படிங்கிறத செய்கிறாரு. தனிமையாக இருக்கிறோன்னு விரும்பிட்டால் அவரை கூப்பிட்டா போதும், அவர் வந்து நம்மளோட ஜாலியாக பேசி அன்றைக்கி நாள் வந்து நமக்கு எப்படி போகுதுன்னே தெரியாது, அந்த மாதிரி அவர் சந்தோஷமாக மக்களை பேசியே அவர் ஒரு மனநிறைவாக்கிறாரு அப்படிங்கிறத அந்த ஜப்பானியர் மக்கள்லாம் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இவர் சந்திக்கிற நிறைய பிரச்சனைகளும் இருக்காம். ஏன்னா யார் எவருனே தெரியாமல் அவங்க கூட போய் உட்காந்துக்கிட்டு கதை பேசுகிறது ரொம்ப கொஞ்சம் ஒரு கஷ்டமாக தான் இருக்குது மனசுக்கு அப்படிங்கிறது தன்னுடைய ஆதங்கத்தையும் வெளிப்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லை, ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு ஸ்டேஜுக்கு போகிறோம், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோன்னா அந்த ஃபங்க்ஷனில் யாரையுமே தெரியாது. ஆனால் இவங்க நம்மளை புக் பண்ணி கூட்டிகிட்டு போகிறவங்க அவங்களுக்காகவாது போகிறதுனால அந்த ஃபங்க்ஷனில் யாரையுமே தெரியாமல் இருந்தாலும் அது ஒரு பெரிய சங்கடமாக இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காராம் இந்த ஜப்பானியர். அது மட்டும் இல்லை, ஒரு மேடையில் கொண்டு போய் நிற்க வச்சுட்டா கூட மேடையிலிருந்து நின்றுட்டு யாரையுமே எனக்கு தெரியல அப்படின்னு ஒரு ஃபீல் பண்ணுறாராம். ஏன்னா ஒரு மேடையில் போய் நின்று பேசுகிறவங்களும் இல்லை மேடையில் ஒரு ஃபங்க்ஷனில் உட்காந்து கலந்துக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்களும் இவரை வந்து புக் பண்ணிவிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்களாம். ஏன்னா மேடையில் தனியாக உட்காரணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் இவரும் ரொம்ப சங்கடமாக ஃபீல் பண்ணுறாரு. இப்படி தன்னோட வேலையில் பல கஷ்டங்கள் இருந்தாலும் சும்மாவே இருந்துக்கிட்டு வருஷத்துக்கு 70 லட்சத்தை சம்பாதிக்கிறாரு இந்த சோஜி மொரமோட்டோ.